தெரியும் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன உங்க வீட்டில்? இந்த மிட்டாய் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு? குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும். இது அந்த மிட்டாய். இது வந்து பொரி உருண்டை, பொரி உருண்டை. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சாப்பிடுவேன். மறந்து போன ஒரு பொருள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? நான் அதிகம் சாப்பிட்றது பொரி உருண்டை, இந்த மாதிரி குச்சி மிட்டாய். கௌதம் கணேஷ் ஹாய். அக்கா ஃபுட். இந்த மிட்டாய் யாருக்கெல்லாம் வேணுமோ சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நிறையா இருக்குது. அனைத்து நல்ல உள்ளவங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நீங்களும் சொல்லுங்கள். நான் வேறு தீனி பண்டார மாட்டோம் பொரி உருண்டையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதுக்காக நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் கிட்னி ஸ்டோன், கிட்னியில் கல் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் எம்எம் ஆயிடுச்சு, அதனால் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் ட்ரிப்ஸ் மூலியமாகவே கரைச்சிடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். வீடியோ அப்டேட் பண்ண முடியல. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் யாரையுமே காணோம், நேமே காட்ட மாட்டேது. கௌதம் கணேசன்னு ஒருத்தவங்க கம்பத்துன்னு சொல்லிட்டு ஒரு கெட்டிங். வாருங்கள், அன்புடன் அழைக்கிறது நான் உங்கள் ஜோதி.
ம் மறக்காமல் நம்மளோட சேனலை Subscribe பண்ணாதவங்களாம் Subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ம் நம்மளோட வீடியோ பார்க்காத இருக்கவங்களும் போயிட்டு பாருங்கள். வல்கராக எதுவும் தவறாலாம் வீடியோ போட மாட்டேன், இப்போ இல்லை எப்போதுமே போட மாட்டேன். ஓகே, இப்போ வரவங்க ஏன்னா லைவில் வரும்போது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் தினம் நம்ம பேசினாதான் நீங்கள் யாரும் நான் யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். நான் யாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். No hi hi sister, how are you from Dubai? Okay super. Dubai உங்களுடைய நம்பர் சென்ட் பண்ணுங்கள். என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க. என்னோடய ஐடி வந்து jothis தான். FACEBOOKகும் அதே தான், YOUTUBE சேனலும் அதே தான், INSTAGRAMமும் அவ்வளோதான். உமாபதி சத்யா பழனி ஹாய். உமாபதி சத்யா தெரியலையே. கார்த்தி சி மணிகண்டன் எஸ் பாலாஜ் ஹாய் சகோதரி நலமா? இந்திய ஆர்மி தமிழ்நாடு செட் பிரிவு தேனி மாவட்டம். Okay super. ஆர்மியிலேருந்துலாம் நமக்கு வந்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you thank you. சரி ஆண்டி, உங்கள் நம்பர் ஒரு டைம் தாங்க. விடுரு இது கனகராஜ் சென்னை ஹாய். சென்னை நீயா அப்படின்னா எனக்கு ஒன்றுமே புரியலையே. நீயான்னு கேட்டால் நான் தான் ஜோதி தான். இதை தவறான கமெண்ட் பண்ணுறாங்கன்னே எனக்கு லைவ் வர்றதுக்கே பயம். அதனால் நான் லைவே வர்றது கிடையாது பயந்துக்கிட்டே. எனக்கு பெண்கள் நினைத்தாலே ரொம்பவும் சந்தோஷமாக சந்தோஷமாகவும் பொறுமையாக பெருமையாகவும் இருக்கிறது. ஏனெனில் முன்ன பின்னே அறியாத பெண்களை பார்க்கும்போது ரொம்பவும் தான் உடன் பிறந்த தங் மாதிரி நீண்ட உத்தரவு போட்டு பேசுகிறேன். பொய் பொய்யான நம்பர் கொடுப்பி என்னை யாராவது டிஸ்டர்ப் பண்ணால் அது மாதிரி பொய்யான அவங்களோட யார் என்னை அதிகம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்களுடைய நம்பர் எடுத்தால் ஹாய் ஃப்ரெண்ட் இது என்னோட நம்பர். ஏய் லைவ் போட்டுட்ருக்க பைத்தியம் மாதிரி கத்தாத.
ஐயோயோ த்ரிஷா, ஐயையோ த்ரிஷா பாவாடை தாவணியில் பார்த்தா அழகாக இருக்கு, மாடர்ன் ட்ரெஸ்ஸில் பார்த்தா ஒரு மார்க்கமாக இருக்கு. வடிவேல் காமெடி ஞாபகம் வருது. ஐயையோ ஹலோ ஜோதி, என்ன உடம்பு ஏறி போச்சு? அப்படியா? ஒரு மூணு நாலு நாளாக ட்ரிப்ஸ் போட்டுட்ருக்குங்க, உடம்பு சரியில்லாத, அதனால மூஞ்செல்லாம் ஊதி போச்சு. உனக்கு உடம்பு சரியில்லைனா யாராவது நம்புவாங்களா? உள்ளுக்குள்ளே இருக்கிற பெயின் வெளியில் தெரியுமா? கிட்னியில் ஸ்டோன் வந்துருச்சு. துபாய்க்காரருக்கு மட்டும் நம்பர் வந்து கால் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, நம்பர் தாங்கன்னு கேட்கும் எங்களுக்கு ஒரு டைம் அனுப்பிச்சி விட்டதா என்ன ஆகிடும்? நான் இப்போ யாருக்கும் நம்பர் அனுப்பிச்சி விடலையே, அவங்க நம்பரை தானே அனுப்ப சொன்னேன், வேறு எதுவுமே சொல்லலையே. யாருமே தவறாக பேசாமல் இருந்தால் கண்டிப்பாக நான் பேசுவேன். தவறாக பேசுனீங்கன்னா அவங்களுடைய நம்பர் எடுத்து ஹாய் ஃப்ரெண்ட் இதுதான் என்னோடய நம்பர், கால் பண்ணுங்கன்னு சொன்னால் என்னோடய நம்பரை காட்டின்னு உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துடுவாங்க நிறைய பேர். அவ்வளோதான். பாலாஜ் ஹாய். அருண்குமார், உங்கள் அம்மா அக்கா தங்கச்சிக்கு எப்படி இருக்குன்னு போய் பாருங்கண்ணா, சரியா? தாய்ப்பால் குடித்தவன்லாம் தாயை பற்றி அசிங்கப்படுத்துகிறீங்க, என்ன பண்ணுறது, நேர காலம். உங்கள் நம்பர் எனக்கெல்லாம் யார் இப்போ நம்பர் கொடுக்குறேன்னு சொன்னால், அப்போது என் அன்பே உன் விழி காணாமல் இத்தனை நாளாக நான் தவிக்கிறேன். யாரு சாமி நீ? எஃப்ஜிடி ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? உன் உண்மையான நம்பர் என்ன? உண்மையான நம்பர் யாராவது தருவாங்களா? நிறைய பேர் வந்து நான் வீடியோ பண்ணுறது மட்டும்தான் ஜோதியாக தெரியுது. நான் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸும் வச்சுருக்கேன் சென்னை சாலிகிராமத்தில். தயவு செஞ்சு யாரும் தப்பாக பேசாதீங்க. வீடியோ பண்ணுறதால வந்து எல்லாருமே தப்பானவங்களாக ஆகிட முடியாது, தப்பானவங்களாக இருக்கவும் முடியாது. நாங்களும் ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு புரிய வைக்கலான்னா புரிய வைக்க முடியல. பட் எல்லாத்துக்கும் புரிய வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டோம், புரியாதவங்க புரிஞ்சுக்காத போட்டும். சினிமா ஆஃபீஸ் தான் வச்சுருக்கேன். என் கான்ட்ராக்ட் மட்டும் படிக்கவில்லையே. எனக்கு நம்பர் என்ன வேணுங்கிறது பொண்ணுக்கிட்ட அதிகமாக நம்பர்லாம் ஃபோன் பண்ணி பேசு. கேட்குறவன் கேனத்தனமாக கேட்குறான். வேற ஒரு விளம்பரம் மாதிரி வருது சொல்லு, விளம்பரம் அது என்ன? வேற ஒரு விளம்பரமும் கிடையாது, சரிங்களா? போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் தான் சென்னை சாலி கிராமத்தில் jothicreations சொல்லிட்டு சினிமா ஆஃபீஸ் தான் வச்சுருக்கேன்.
FACEBOOKல வந்து என்னோட ஐடி ஒரே ஒரு ஐடி தான், jothis அப்படின்ட்டு ஒரு ஐடி இருக்கும், jothis அஃபிஷியல்னு. அதுதான் என்னுடைய ஐடி. ஃபேக்காக எவனாவது ஓப்பன் பண்ணி அதை தவறாக போட்டு வச்சுருப்பானுங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என் பெயர் ஐஸ்வர்யா. ஓகே அக்கா, உங்கள் மூக்குத்தி சூப்பர். ஒரு நிமிஷம் வித்யா, என் மூக்குத்தி சூப்பர்ல அந்த மூக்குத்தி பாருங்களேன். இந்த மூக்குத்தி திருகாணி எங்கேயோ தொலைச்சிட்டேன். ஆனாலும் இப்படி உட்காந்து பேசினா நல்லா இருக்காதுன்னு இந்த மூக்குத்தியை இப்படி எடுத்து இப்படி ஒட்ட வச்சுட்டேன். இவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த மூக்குத்தியும் சூப்பராகுதுன்னு சொன்னீங்களா, ரொம்ப நன்றி தெய்வமே. Hello, I love you Ravichandran Reddy. Jayaprakash Jayaprakash it is to first திருக்கேன் அப்படிங்களா? இப்போ நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? திருவள்ளூர். ஆஃபீஸ் வந்து என்னோடய ஆஃபீஸ் வந்து சென்னை தான். நாங்கள் இருக்கிறது வந்து திருவள்ளூர். அருண்குமார் கே தவறான கேள்வி கேட்டால் பரவாயில்ல, அக்கா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன், ரொம்ப நன்றிப்பா. சாப்பிட்டாச்சா, என்ன ஸ்பெஷல் அக்கான்னு கேட்டீங்க. ஓகே. சிஎஸ்கே உங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப லக்கி அப்படியா? Thank you. Veerapandi hi, love you. Homely face nice, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you thank you. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வந்து வீடியோ பார்த்து பெருமைக்கு எந்த மனசுக்கு சந்தோஷத்தை தான் சொல்ல மாட்டேன். சரியா தவறா இருந்தால் தவறு என்று சொல்வேன். எனக்கு யாரையும் பாராட்ட எனக்கு பிடிக்காது. என்னையும் பாராட்டுகிறது மத்தியில் பாராட்டு, அதுதான் வெளிப்படையில் பேசுவேன். ஓகேப்பா, பரவாயில்ல. உங்களுடைய சாரி சாரி அருண்குமார், பரவாயில்ல, தேங்க்ஸ்ப்பா. எப்போவுமே யாரோட லைவ் போனாலும் யாரோட வீடியோ பார்த்தாலும் அவங்கள ஃபுல் வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு இவங்க தப்பானவங்களா, இவங்க கெட்டவங்களா, இவங்க நல்லவங்களா, இதை இவங்க வீடியோ பண்ணுறதுலாம் சரியாக தவறான்னு பார்த்துட்டு திட்டுங்க. தப்பு இல்லை, திட்டுறது தப்பு இல்லை, தவறு பண்ணுறவங்களாம் திட்டுங்க. ஆனால் அது கண்ணு முன்னாடி சும்மா அப்படி பார்த்த உடனே யாரையும் வார்த்தையை விடாதீங்க, திட்டாதீங்க, சரிங்களா? சாப்பிட்டீங்களா? கிட்ஸ் கண்கள் அழவில்லை, உதடுகள் பேசவில்லை, ஆனால் இதயம் மட்டும் அதிகமாக துடிக்கிறது உன்னை காணாத போது. Thank you அப்பா. என்னடா அது, நீங்கள் அந்த ஒரு வீடியோ போட்ட அந்த வீடியோவை என்ன கருத்து இருக்குது, இதை வச்சு தான் உங்களுக்கு சரியான பதில் நான் சொல்ல முடியும். ஹாய் அக்கா. அக்கா சாரி, தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி. ஓகேவா, பரவாயில்ல. எப்போவுமே வந்து தெரியாமல் பேசுறது தவறில்ல, தெரிஞ்சு தவறாக பேசுறது தான் தவறு. பட் பரவாயில்ல. வயிற்று எரிச்சலாக இருக்குமே, எதுக்கு வயிற்று எரிச்சலாக இருக்குமே? நீங்கள் பேசினால் என்ன வாழ் வார்த்தைகள் அர்த்தம் இருக்குது, இதை நான் தெரிஞ்சிக்காத கரெக்டாக பதில் சொல்ல முடியும். எனக்கு புரியலப்பா நீங்கள் பேசுறதே. குட் நைட் டியர் அக்கா. Thank you தம்பி.
Periyasamy Periyasamy hi. S P G சௌச்சி தெலுங்கு. செல்வம், மொபைல் கடை வச்சிருக்கீங்களா? விளம்பரம் எல்லாம் வருது. இல்லை இல்லை, மொபைல் கடைலாம் வச்சில்ல. நான் போஸ்டர் ப்ராடக்ட்டையும் சினிமா ஆஃபீஸ் தான் வச்சுருக்கேன். என்னோட நேமில் தான் jothicreations, என்னோடய ஆஃபீஸ் தான். jothicreations ஆஃபீஸ் மட்டும் கிடையாது, சினிமா ஆஃபீஸ் மட்டும் இல்லை, டிஐ எடிட்டிங் கலர் கரெக்ஷன் எல்லாமே பண்ணுறோம். ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், வெப் சீரிஸாக இருக்கட்டும், எல்லாருக்கும் எடிட்டும் பண்ணித்தரோம் நாங்கள். நான் உன்னை திட்டுவதற்கு நான் சொல்லலை, நான் பொதுவான வார்த்தை சொன்னேன், சரிங்களா? கோச்சிக்காதீங்க. யார் எதை சொன்னாலும் கோச்சிக்க மாட்டேன். ஏன்னா யாரும் நேரில் போய் திட்ட போகிறது கிடையாது, திட்டவும் மாட்டீங்க. இது மாதிரி எங்கேயோ ஏதோ சொல்கிறீங்க, அதெல்லாம் கண்டுக்கிட்டு இருந்தால் அவன் வளர முடியாது சாமிங்களா தெய்வங்களே. என்னை பொறுத்தளவு எப்படி தெரியுமா, அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க எதை சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, கண்டமணிக்கு பேசுகிறாங்க, அதை பற்றிலாம் நான் வாழ போட மாட்டேன். என் மனசாட்சிப்படி என் வீட்டு ஃபேமிலிக்காக இருக்கட்டும், எங்கள் ஊர்க்காரங்களுக்கிட்ட எனக்கு தெரிஞ்சவங்களுக்காக இருக்கட்டும், நம்ம எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் போதும். சரி இளங்கோ அக்கா, அம்மாவுக்கு டேப்லெட் மாத்திரை வாங்கணும், ஐநூறுரூபா பணம் தேவை அக்கா, கொஞ்சம் உதவி பண்ணுங்க அக்கா, ப்ளீஸ் அக்கா, உங்கள் கண்டிப்பாக செஞ்சு கெஞ்சி கேட்கிறேன் அக்கா. உண்மையை சொல்லணும்னா தப்பாக எடுக்கிறதுக்காதீங்க, இப்போதைக்கு எனக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களான்றது தான் நிலமையில இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு கிட்னி ஸ்டோன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் எம்எம் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு டூ வீக்ஸாக ஹாஸ்பிட்டலுக்கும் இதுக்கு தான் வீட்டுக்குமா தான் இருக்கேன். நிறைய விஷயம்லாம் இருக்குது. எல்லாம் பார்க்குறவங்களுக்கு தான் அவங்கவுங்க கஷ்டம், அவங்களுக்கு இவளுக்கு என்னடா ஜாலியாக இருக்காங்களாம் சொல்லுவாங்க. என்ன அந்த கால் எல்லாமே கெட்டு போயிருக்கு. அது மீது இப்போ யாருக்கு நான் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு குடும்பத்தில் பிறந்த இந்த பொண்ணு, அதனால் உங்களுக்கு கஷ்டம் குடும்பத்தை சுற்றி இருக்க மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். வெளி உலகத்தில் உள்ள பற்றி தெரியுமா தெரியாதா? உன்னை பற்றி தெரியாமல் தெரியாதா? எப்பா நான் வெளி உலகத்துக்கும் என்ன தெரியும், வெளி உலகத்தை பற்றி எனக்கு தெரியும். நான் ஒன்றும் குழந்த இல்லை, எனக்கு வந்து ஒரு ஏஜும் பெரிய வயசு தான். ஆனால் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. என்னை போன்றவன் லைக் டைம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லைவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், shorts இருக்கட்டும், உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து இங்கே என்னோட பேசுகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? உங்களுடைய டவுட் எதனாலும் என்கிட்ட கேட்கலாம். இல்லை நீங்கள் சொல்ல வர வேண்டிய விஷயத்த சொன்னாலும் நான் அதை ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணுவேன். கிட்னியில் கல் வந்து தொடை பெருசாகிடுமா? தொடையா தெரியலே. கிரேட்டட் பார்த்து சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டாச்சுப்பா. How are you? Fine. Subscribe பண்ணியாச்சுக்கா, thank you. Hi தயவு செஞ்சு எல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், தவறாக கமெண்ட் பண்ணுறவங்க தயவு செஞ்சு போயிடுங்க. உங்களுக்கும் அக்கா தங்கச்சி அம்மா எல்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி தப்பாக பேசாதீங்க, சரியா? நாளைக்கு இப்போ என்ன பேசுகிற பேச்சு உங்கள் அம்மா அக்கா தங்கச்சி பேசுகிறதா நினச்சிக்கிட்டு பேசுங்க. நல்லவனை நல்லவனே கெட்டதாக பேசினா அவன் எப்படி புரிஞ்சுக்க நல்ல ஒன்று பேசுவான், கெட்டவன் பேசுவான் அவனை எப்படி அவன் எந்த நேசிப்பவர்களை தினம் பார்க்க முடியாவிட்டாலும் அவர்களோடு விட்டு பேசி சிரிப்பது சந்தோஷம்தான். நீங்கள் டிக்டாக் ஜோதி தானே? டிக்டாக் ஜோதியா? நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை அண்ணா, நீங்கள் ஒரு மெசேஜ் நிறைய பேராகிராஃப் அளவு போடுறீங்க, அது நிஜமாவே எனக்கு புரியல. ஒருத்தவங்க புரிகிற மாதிரி ஒரு மெசேஜ் போடுங்க, நான் படிக்கிறேன். போடுறீங்க, நான் படிக்கணும் அவசரம், அது என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. உங்கள் பேர் என்ன? என் பேர் ஜோதி. அதே மாதிரி FACEBOOKல வந்துட்டு என்னோடய ஃபோட்டோ போட்டு தவறாக நிறைய பேர் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு சிலர் காமிச்சிருக்காங்க. நான் எங்கள் வீட்டில் கூட காமிச்சேன். அதெல்லாம் வந்து ஃபேக்காக பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, சரிங்களா? என்னோடய வீடியோ வந்து போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், சரிங்களா? தவறாக கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், உங்கள்கிட்ட பேசி எனக்கு பிரயோஜனம் இல்லை. தவறாக கமெண்ட் பண்ணுற உங்கள் அக்கா தங்கச்சி ஒழுக்கமானவங்களாக இருந்து, உங்கள் அம்மா ஒழுக்கமானவங்க இருந்தால் இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து தவறாக பேச மாட்டீங்க. பட் நீங்கள் தவறாக பேசுறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நீ உன்னுடைய பெத்த தாயை அசிங்கப்படுத்திக்கிறேன்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான். எவ்வளோ அண்ணாங்க அழகாக பேசிகிட்டு இருக்காங்க. வேளாங்கண்ணி சூப்பர். ஆமாம், டிகே ஜோதி சூப்பராக இருக்கீங்க, thank you. இல்லை தவறாக கா கேவலமாக வீடியோ போடுறவங்களாம் கூட திட்டுறாங்களா இல்லையா தெரியல. நம்ம அடக்க ஒடுக்கமாக ஒழுங்காக தான் வீடியோ போடுறோம். என்னை யாராவது திட்டணும்னு நினச்சிங்கன்னா என் வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வந்து திட்டுங்க. இந்த தவறான கமெண்ட்டுக்கு பயந்துட்டு நான் கா லைவ் பக்கம் வர்றதில்ல. எம் குமார் ஐ உதயகுமார், எந்த ஊர்? திருவள்ளூர். என்ன உங்கள் பெயர் சொல்லுங்கள். என் பெயர் ஜோதிதாப்பா. ஜோதின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள், போயிட்டு Subscribe பண்ணிக்கோங்க. என் ஃபுல் வீடியோ வரும், உங்களுக்கு தெரியும். ஹாய் ஆண்டி, சொல்லுங்கள் அங்கிள். லவ் யூடா.
இளங்கோவன் கல்யாண கோலம் கொண்ட, ஐயோ ஓடியே போயிடுச்சு மெசேஜ். கல்யாணம் கொண் கோலம் கொண்ட கல்யாணராமன், காதலுக்கு தெய்வம் தந்த சீதாராமன், அரசால வந்த மன்னன் ராஜமன்னன் யவா சுந்தரராமன், ராமன் ராமன் எத்தனை ராமடி ராமன் எத்தனை ராமடி. Be happy, good night Elangovan, good night. Venkat Venkat Vellore மாவட்டம் திருத்தணி கார் டீலிங் ஆஃபீஸ். நீங்கள் சொன்னீங்கன்னு ஒரு கார் அனு அன்பளிப்பு அளிக்கப்படும் என்பது my dear. என்னது? வேலூர் மாவட்டம் திருத்தணி கார் டீலிங் ஆஃபீஸ். நீங்கள் சொன்னீங்கன்னு ஒரு கார் அன்பளிப்பு அளிக்கப்படும் என்பது my dear. ஏ யார் சாமி நீ இப்படிலாம் பண்ணா எப்படிப்பா? எனக்கு எங்கப்பா அன்பளிப்பா கொடுத்த? அக்கா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், thank you Velankanni. நான் திருவள்ளூர் தான், திருவள்ளூர் பூங்கா நகர். உங்கள் கமெண்ட் நான் படிக்காதனாலாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சப்ஸ்கிரைப்லாம் என்ன பண்ணுவீங்க? லக்ஷ்மணன் காஞ்சிபுரம். கஷ்டப்படுத்தி உள்ள வேறுபடுத்த இந்த கமெண்ட் பண்ணல. நான் உங்களை முதல் முதலில் டிக்டாக் ஆனால் உங்கள் நான் டிக்டாக்லாம் பண்ணல, இன்ஸ்டாகிராம்லாம் வந்திருக்கேன், அவ்வளோதான். இரவு வணக்கம். எந்த ஊர்? What is maybe good and okay bye. யார் யாரெல்லாம் நம்மளுடைய சப்ஸ்கிரைப்லேருந்து வந்து பார்த்துட்டு இருக்கீங்க லைவ், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே பாருங்க நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. பொரி உருண்டை எடுத்து ஒன்று சாப்பிட்டேன். எனக்கு போர் அடிச்சுன்னா பொரி உருண்டை சாப்பிடுவேன். இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமானலாம் அதெல்லாம் பண்ணுவோம், அவ்வளோதான். நமக்கு இந்த பீஸா பர்கர் அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. காஞ்சிபுரம். எந்த ஊர் சொல்லுங்க? நான் திருவள்ளூர்.
அக்கா, மாமா எப்போதும் உங்களுக்கு மூக்குத்தி போட்டு விட்டு இருக்கிறாரா? மூக்குத்தி யாரும் போட தெரியல பாரு. இந்த மூக்குத்தி இப்படி பிடிக்கிட்டு இப்படி ஒட்ட வச்சுப்பேன். ஏன்னா மூக்குத்தி திருக்காணி தொலைஞ்சு போச்சு. தொலைஞ்சு போய் ஒரு வாரம் ஆகுது. நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். வீரராகவர் பெருமாள் கோயில் தெரியுமா? பக்கத்தில் தாங்க, நடந்து போகிற தூரம் தான். நேற்று கூட ச சனிக்கிழமை தான் அங்கே தான் போயிட்டு வந்தேன். டுடே என்ன ஸ்பெஷல்? டுடேவா? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? ஓகே ஓகே, தெரியும். இந்த வே வெளியே பிச்சு எத்தனை கமெண்ட் பண்ண எனக்கு ஒரு பதிலும் கொடுத்தியா? அமாவாசை என்ற சிறப்பாக இருக்கும். ஆமாம், அமாவாசை என்னவே திருவிழா மாதிரி இருக்கும் இங்கே. பெரிய திருவிழா மாதிரி வந்து எப்போதுமே அமாவாசைலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் வருவாங்க. அந்த குளம்லாம் அப்போ ஓப்பனில் இருக்கும். நிறைய பெரிய தேர்லாம் இருக்கும். அப்புறம் என்னென்ன ஊர்லேருந்துலாம் வருவாங்க. அன்றைக்கி நைட் ஃபுல்லாகவே அமாவாசை அன்னைக்கு நல்லாயிருக்கும். நான் அடுத்த அமாவாசைக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இப்படி ஒன்று வரைச்சி பேசினா உனக்கு பிடிக்கும், கரெக்டாக சொன்னால் பிடிக்காது என்பது இப்போ புரிஞ்சுட்டேன். ஓகே, thank you. நீங்கள் எப்படி புரிஞ்சுட்டாலும் அது உங்களோட விருப்பம். சரி, அவங்கவுங்க மனசுக்கு அவங்கவுங்க பேசுகிறீங்க. அது வந்து நம்ம தப்பாக சரியானலாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் இருக்கு இல்லையா? அதனால் யாரையும் நம்ம தப்பாக பேசக்கூடாது, பேச மாட்டேன். நமக்கு எதுக்கு யாரோ ஏதோ பேசிட்டு போட்டோம். யார் எதை பேசினாலும் நமக்கு என்ன ஆக போகுது? உங்களுக்கு மேரேஜ் ஆகலையா அக்கா? ஆச்சுன்னு சொன்னாலும் திட்டுறீங்க, ஆகலன்னு சொன்னாலும் திட்டுறீங்க. என்ன தாங்க சொல்ல சொல்கிறீங்க? எப்படி அக்கா மூக்குத்தி திருகாணி தொலைஞ்சது? அது லூஸ் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஒரு எப்படி சொல்கிறதுனா ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு இந்த மூக்குத்தி எடுத்து. அது திடீர்னு அது லூஸ் ஆகி எங்கேயோ கீழே விழுந்துருச்சு. அது என்ன பண்ணுறது, மாற்றணும், மாற்றலை. அது இப்போ வீடியோ போடுறதுக்காக எடுத்துடுவேன். இப்போ என்ன பண்ண, கீழே கழட்டி வச்சிருவாங்க. அப்புறம் எதுக்காவது இப்படி போகல இப்படி வச்சுட்டு போயிடுவேன். அவ்வளோதான், பத்திரமா பார்த்துக்கிறேன். செம்மையாக இருக்கு. You from சுந்தரி மிட்டாய் வைத்திருக்கிறாய் குழந்தையா? என்னப்பா போதுமா? ஓ ஹண்ட்ரட் பேர் இருக்காங்களே. பார்க்குறேன் பார்க்குறேன், நான் கட் பண்ணிக்கிறேன், வெயிட் பண்ணு. ம். கச்சி மிட்டாய், சுத்திர மிட்டாய், இதெல்லாம் வந்து சின்ன வயசில் நீங்களாம் இந்த எயிட்டி கிட்ஸ் நைன்டி கிட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த சீருடை நல்லா இல்லை அப்படியா? Thank you. Okay, செம்மையாக இருக்கு. <laughs> இந்த மிட்டாய் நல்லா இருக்குல்ல? சரி, இதை கச்சி சாப்பிடலாம். அழகி உன்னை காணாமல். ஐயோ, இந்த படிச்சனா காப்பி ரைட்ஸ் ஆகணும். நீ மாட்டு பாட்டை போட்டு அதை நான் பாடி காப்பி ரைட்ஸில் விடுவேன். ம், அஸ்கு புஸ்கா மிஞ்சிது கயிறு. அருண்குட்டி, you from Tiruvallur? அக்கா மேரேஜ் ஆகலைன்னா சொல்லுங்க. என்னுடைய அண்ணன் இருக்காரு. ஏன் தெய்வமே, யார் சாமி நீங்க? இரவு வணக்கம். பரவாயில்ல, அண்ணனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க பாரு. யார் சாமி நீ? நல்லா இருப்ப. மேரேஜ் ஆகலையா? அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதே. ஓகே, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பாய். மீண்டும் கண்டிப்பாக நாளைக்கு இதே டைமில் நான் லைவ் வரேன். மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணால் மட்டும்தான் நான் உங்களோட பேச முடியும். நான் லைவ் வந்த உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும். உங்களுக்கு நான் லைவ் வர்றது நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இப்பயே நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மிஸ் பண்ணாத. ஓகேவா? நான் வரட்டுங்களா செல்ல குட்டிங்களா? அன்னைக்கு இந்த நாங்களும் ட்ரை நல்லா வருவீங்கடா நீங்களாம். ஹாய். ஓகே, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பாய் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மலையாளம் அறியும், மலையாளம் தெரியாது.
ஓகே, மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். லைவ் தினம் என் கூட யாராவது நீங்கள் பேசணும், டவுட் கிளியர் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக சந்திப்போம், பேசலாம், பழகலாம். பாய். ஓகே.